ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இங்க மன்றத்துல சிறுவர் கூட்டு வழிபாட்டுக்காக அம்மாவோட சிலை செய்யணும்னு அம்மா கிட்ட நிறைய வாட்டி அருள்வாக்குக்காக போயிருக்கோம். அப்போ அம்மா எல்லாம் மௌனமாவே இருந்தாங்க, எதுவும் பேசல. கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா ஒளிவடிவ பேராற்றல் ஆனாங்க. அடுத்த மாதம் கருவறை பணிக்காக மருவத்தூர் சென்றப்போ அதிகாலை ஒரு மூணு மணி இருக்கும். அப்போ ஒரு சக்தி குருபீடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து குரு போற்றி சொல்லிட்டு தியானத்துல இருந்தாங்க. அப்போ அம்மா வந்து தியானத்துல இருந்தப்போ அருள் வடிவத்துல வந்து அருட்காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அம்மாவோட சிலை செய்யறதுக்காக முடிவு செஞ்சு அம்மாவோட சிலைக்கு ஆர்டர் எல்லாம் கொடுத்தாச்சு. மார்ச் பௌர்ணமி அன்னைக்கு அட்வான்ஸும் கொடுத்தாங்க. அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சிலைக்கான இன்சார்ஜாக இருந்தவங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அது மன்ற தலைவருக்கு தெரிஞ்சு அம்மா கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் குணமடைந்தாரு. அவர் குணமடைந்த அன்னைக்கு அம்மாவோட சிலையும் கையில கிடைச்சது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாசம் மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு காலையில ஒரு மூன்று மணி அளவுல கனவுல அம்மா வந்து பஸ்ல எடுத்துட்டு போற மாதிரி காட்சி. அதே போல ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு அம்மாவை நாங்க மருவத்தூருக்கு பஸ்ல தான் கொண்டு போனோம். திருமதி அம்மா கிட்ட காட்டி திருமதி அம்மா ஆசீர்வாதம் பண்ணாங்க. அம்மா ஒளி வடிவ பேராற்றலாகி நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடந்துட்டு இருந்தப்போ வீட்டுல வந்து குரு வழிபாடு செஞ்சோம். குரு போற்றி படிச்சுட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு பல்ப்ல வந்து அம்மா தாமரை பீடத்துல அமர்ந்திருக்க மாதிரி காட்சி கொடுத்தாங்க. நான் வீட்டுல என் கூட படிச்சவங்க எல்லார்கிட்டயும் சொன்னேன், அம்மா காட்சி கொடுக்குறாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி. அது யாருக்குமே தெரியல, அம்மா எனக்கு மட்டும்தான் அதை காட்சி கொடுத்தாங்க. அதே போல ஒரு நாள் அப்பா டிஸ்ட்ரி போட்டுட்டு இருந்தப்போ வீட்டுல இருந்து வெளியே வந்தாரு டிஸ்ட்ரி கழிக்கிறதுக்காக. அப்போ அம்மா வானத்துல ஆசீர்வாதம் பண்ற மாதிரி காட்சி கொடுத்தாங்க. இன்னொரு நாள் அம்மா வீட்டுல விடியற்கால வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது வீடு டோர் எல்லாம் க்ளோஸ்ல இருந்தது, எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அம்மா மட்டும்தான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வழிபாடு முடிஞ்சிட்டு வந்து வெளியே பார்க்கும்போது மெயின் டோர் வந்து ஓப்பன்ல இருந்தது. அப்புறம் அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது. அதே போல இங்க ஒரு சக்தி பிரெக்னெண்டா இருந்தாங்க. அவங்க டெலிவரி டேட் நெருங்கும் போது வீட்டுல பள்ளிக்கூடம் உடஞ்சிருச்சு. அப்போ அவங்க போகும்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அவங்க கூட கிட்டத்தட்ட ஒன்பது சக்தி ஒன்பது பேர் அட்மிட் ஆகுறாங்க. அவங்க எல்லாருக்குமே சி செக்ஷன். இவங்க மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அப்போ டாக்டர் வந்து ஃபைனலா இல்ல இது ஆப்ரேஷன் தான் பண்ணியாகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில அவங்க அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் மன்ற தலைவருக்கு கால் பண்ணி சொன்னப்போ அவர் இங்க சங்கல்பம் வச்சாரு. சங்கல்பம் வச்சு ஒரு ஈவினிங் போல சங்கல்பம் வச்சாரு. அன்னைக்கு நைட்டு ஒரு பதினொன்னே கால் அன்னைக்கு அம்மா நார்மல் நார்மல் டெலிவரி தான் அவங்களுக்கு பண்ணாங்க.
அந்த பாப்பா இவங்க. அதே போல இன்னொரு சக்திக்கு வந்து கிட்னில ஸ்டோன் இருந்ததுன்னு சொல்லி ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த டாக்டர் வந்து இது வந்து கொஞ்சம் சீரியஸ் அப்படின்னு சொல்லி பெரிய ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணும்போது அங்க போய் இவங்க பயந்துட்டாங்க. பயந்து மன்ற தலைவருக்கு ஃபோன் பண்ணப்போ இப்படிதான் அவங்க வந்து ஆப்ரேஷன் தான் சொல்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மன்ற தலைவர் இருந்துகிட்டு வேண்டாம், ஆப்ரேஷனால வேண்டாம், நம்ம அம்மா கிட்ட சொல்லி வேண்டுதல் வைப்போம், அம்மா பாத்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இங்க ஈவினிங் வந்து வேண்டுதல் வச்சாங்க. அன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் மன்ற தலைவர் ஒரு ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் போற கேப் தான் அம்மா வந்து அந்த ஸ்டோன் இல்லைன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல்ல காட்டினாங்க. அது எல்லாமே அம்மாவோட அற்புதம் தான். எங்க அப்பாவுக்கு வந்து முதுகுல எல் த்ரீ பெண்ட் ஆயிருக்கு. அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாரு. அவங்க வந்து ஆப்ரேஷன் தான் ஒரே வழி, இதை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா வந்து முடியாது, ஆப்ரேஷனா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட அருள் வாக்கு கேட்கும் போது அம்மா வந்து நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அஞ்சு கிலோ வெயிட் கூட தூக்க முடியாது, ஆனா இன்னைக்கு ஐம்பது கிலோனாலே தூக்குறாரு. அது எல்லாமே அம்மாவோட அற்புதம் தான். இன்னைக்கும் அவர் அஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட எந்த மெடிசனும் எடுக்கிறது இல்ல. இது எல்லாமே அம்மாவோட அருளால தான். அதே போல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இங்க மன்றத்துல வழிபாடு நடந்துட்டு இருந்தது. வழிபாடு நடந்துட்டு இருக்கும் போது அம்மா நாக வடிவத்துல வந்தாங்க. அம்மா மன்றத்துக்குள்ள நாக வடிவத்துல வந்ததை பார்த்து எல்லாரும் பாம்பு பாம்புன்னு பயந்துட்டாங்க. அப்போ மன்ற தலைவர் எழுந்து போய் அந்த நாகத்துக்கிட்ட சொல்றாரு, ஏம்மா எல்லாரும் பயப்படுறாங்க, வா நம்ம போயிடலாம், யாரும் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மன்ற தலைவர் கூப்பிட்டு கை காட்டுறாரு, வா இப்படி போலாம் இப்படி போலான்னு. அதே போல அவர் காட்ட காட்ட அந்த நாகமும் அவர் கூடயே போச்சு. அப்புறம் என்னோட தம்பி, எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. நாங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் எழுதுறதுக்காக ஜோசியர்கிட்ட போகும்போது அவர் சொன்னாரா, இதுக்கு மேல குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஏதோ ஒரு டிசார்டர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு வந்துட்ட அப்புறம் அதே போல இவன் வந்து அம்மா பிரெக்னெண்டா இருந்தாங்க, இருமுடி செலுத்திட்டு வந்து அடுத்த நாள் இப்போ இவன் நல்லாதான் இருக்கான், எந்த குறையும் இல்லை அவனுக்கு. அது எல்லாமே அம்மாவோட அருளால மட்டும்தான். இப்படி அம்மா நம்ம எல்லாருக்கும் எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்மளால அம்மாக்கு எதுவுமே நிகரா செய்ய முடியாது. நம்ம செய்ய முடிஞ்சது ஒன்னே ஒண்ணு, அது தொண்டு மட்டும்தான். நம்ம எல்லாரும் எவ்வளவு முடியுமோ, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலையும் நம்மளை வந்து நான் இருக்கேன்னு சொல்றது அம்மா மட்டும்தான். நம்ம அம்மாக்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொண்டு செய்வோம். ஒரே தாய் ஒரே குலம், குரு ஒன்னே ஒண்ணுதான், அது வேற யாரும் கிடையாது, நம்ம பங்காரம்மா மட்டும்தான். இன்னைக்கு இல்ல எப்பவுமே அம்மா நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பாங்க. என்னைக்குமே அம்மா நம்புங்க. ஓம் சக்தி, குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.